எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் பெருமாளே தர்ப்பணம் செய்யும் திருத்தலமான நெம்மேலி ஸ்ரார்த்த சம்ரட்சண பெருமாள் திருக்கோயில். ஒருவருடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நாம் பித்துருக்கள் என்று அழைக்கின்றோம். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாததாலும் ஒருவர் முற்பிறவிகளில் செய்த பாவங்களினாலும் ஒருவருடைய முன்னோர்கள் செய்த பாவங்களினாலும் தோஷங்கள் ஏற்படுகின்றன. இவ்வாறான தோஷங்கள் நீங்குவதற்கு ஒரே வழி அதற்கான தோஷ நிவர்த்தி பிரார்த்தனை செய்வதுதான். பித்ரு தோஷ நிவர்த்திக்கு காசி, ராமேஸ்வரம் சென்று தோஷ நிவர்த்தி செய்ய இயலாதவர்கள் காசிக்கு நிகரான கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள நெம்மேலி எனும் திருத்தலம் சென்று அங்கு எழுந்தருளி உள்ள ஸ்ரார்த்த சம்ரட்சண பெருமாளை தரிசித்து தங்கள் தோஷ நிவர்த்தி பிரார்த்தனையை செய்யலாம். பொதுவாக திவசம், திதி, ஸ்ரார்த்தம் என்று பலவிதமாக அழைக்கப்படும் முன்னோர்களுக்கு செய்யப்படும் கிரியைகள் அனைத்தும் அபர காரியங்கள் மற்றும் சுபமற்ற காரியங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நென்மேலி என்னும் திருத்தலத்தில் சிரார்த்தம் என்னும் திதி கொடுப்பது என்பது நல்ல கிரியையாக செய்யப்படுகிறது. காரணம், அதை செய்பவரே பெருமாளாக இருப்பதால் அதனை சுப சிரார்த்தம் என்று அழைக்கிறார்கள். காசி, கயா, ராமேஸ்வரம் முதலான புண்ணிய சேத்திரங்களில் சிரார்த்தம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலனை நென்மேலி தலத்திற்கு வந்து சிரார்த்தம் செய்வதால் கிடைக்கப் பெறலாம் என்கிறார்கள் பெரியோர்கள். இத்தலத்தின் வரலாற்று சிறப்புகளை தலத்தின் தலைமை அர்ச்சகர் திருவாளர் சம்பத் பட்டர் அவர்கள் கூறுகையில்,
தேவசத்வா புஷ்பம் ஹஸ்தாபியாம் பிரதிகண்ணாமி. சேவிச்சுக்க. மூலவர் லட்சுமி நாராயண பெருமாள், இடது மடியில மகாலட்சுமி தாயார், திருமார்புல மகாலட்சுமி, திருமடியில மகாலட்சுமி, திருவடியில ஆதிசேஷன். ஏறக்குறைய எண்ணூறு வருஷம் பழமையான பெருமாள் சுயம்பு மூர்த்தன் படி இந்த கிராமத்துல மகாவிஷ்ணுவே அந்த சரசவாணிங்கிற அம்மாக்காகவும் அந்த யஜ்ஞநாராயண சர்மாக்காகவும் விஷ்ணுவே பதினாறாம் நூற்றாண்டுல பிள்ளையா இருந்து கர்மா பண்ணி வச்சுதான் ஐதீகம். அதனால அவளுடைய பிரார்த்தனைக்காக சுவாமி தனக்கு பண்ண மாதிரி எல்லாருக்கும் பண்ணணும்னு அந்த திவான் வேண்டிட்டார். அப்ப சொன்னார், பக்திக்காக உனக்கு தான் பண்ண முடியும், எல்லாருக்கும் கர்மா பண்ண முடியாது, அதனால சிரார்த்தம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிரார்த்த சம்ரக்ஷண நாராயண சுவாமியா இந்த சன்னதியில் அவதரிச்சு குதப காலம் சொல்லக்கூடிய இந்த மத்தியான வேளையில இறந்த முன்னோருக்காக சுவாமி சகல உபச்சாரம் பூஜை ஏத்துட்டு வெண்பொங்கல், தயிர் சாதம், பிரண்டை எள்ளு கலந்து வச்ச தொகையில சுவாமி நிவேதனம் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு உருண்டையை பிண்டமா எடுத்து வச்சு நம்ம மூதாதையருக்காகவும் ஒரு பகுதியை வாழ்க்கை ஆகாரமா சாப்பிட கொடுக்குறார், ஒரு பகுதியை தானம் பண்றார். இந்த பூஜையை இங்க வந்து பண்ணிக்கிறச்சே நம்ம காசி, ராமேஸ்வரம், கயா போன்ற புண்ணிய கஷேத்திரத்துல போய் பித்திருக்கர்மா பர்வண ஹோமம்னு சொல்லக்கூடிய சிறந்த ஹோமத்தோட பித்திருக்கர்மா பண்ணா எவ்வளவு பலன் கிடைக்குமோ அந்த பலனை சுவாமி இங்கே எளிமையா இந்த பூஜையில கொடுக்குறார். ஒண்ணு. ரெண்டாவதா நேர்கர்த்தான்னு சொல்லக்கூடிய ஆண் வாரிசு இல்லாம யாராவது இறந்திருந்தால், அகால மரணங்கள் துர்மரணங்கள்லாம் சம்பவிச்சிருந்தா அந்த இந்த சன்னதிக்கு வரச்சே அந்த கர்த்தாக்கள் பண்ணி வைக்கிறச்சே அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு புண்ணியகதி கிடைக்கிறது, இவ குடும்பத்துக்கு ஒரு சுபிக்ஷம் கிடைக்கிறது. மூணாவதா ஜாதகத்துல பித்ருக்கள் சம்பந்தமான தோஷங்கள், நம்மையும் அறியாமல் நம்முடைய மூதாதையர்களால் நமக்கு ஏதாவது சாபங்கள், பித்ரு சாபங்கள், குல சாபங்களோ அல்லது ஜாதகத்துல பித்ரு ஸ்தானங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அமாவாசை, ஏகாதசி, பஞ்சமி போன்ற அந்த புண்ணிய திதிகளை பண்ணிச்சு பித்ருக்கள் சம்பந்தமான தோஷங்கள்லாம் நீங்கி சுகமான வாழ்வு கிடைக்கிறதா.
நாராயண சுவாமி இந்த பெருமாளுக்கு பேர்.
வேற எங்கேயும் இந்த பேர் கொண்ட பெருமாள் இல்லை, இவர் மட்டும்தான் சிரார்த்த நாராயண.
பெரியவாளுடைய வாக்கு.
ஆனா ஒவ்வொருத்தரும் வீட்டுல தவசம் பண்ணிச்சு அது எந்த வர்க்கத்தாரா இருந்தாலும் சிரார்த்தம் பண்ணிச்சே இந்த இந்த சுவாமியை கூப்பிடுவா. ஆனா அவருக்கு உருவம் கிடையாது. உருவம் இருக்க ஒரே ஒரு இடம் இந்த சிரார்த்த நாராயண பெருமாள் கோவில் மட்டும்தான். இந்த இடத்துல வந்து அப்பா அம்மா கடமை. ஏன்னா அந்த கலிகாலத்துல ஹோமங்கள், யாகங்கள், தியானங்கள்லாம் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டா கூட பண்ணி வைக்கிறதுக்கான மனுஷா இல்லை. அது பண்ணினாலும் அந்த இடத்துக்கு சரியா போய் சேர்றதானா அதுவும் இல்லை. அதுக்காக தான் ஒரு அருமையான இடத்த சுவாமியே எத்தனைச்சு இந்த கிராமத்துல உருவாக்கியிருக்கார். இந்த கிராமத்துக்கு நென்மேலின் பேரு. பூர்வத்துல புண்டரீக நல்லூர்னு பேர், பிண்டம் வைத்த நல்லூர் தமிழ்ல. ஆதல் ஒரு அருமையான புஷ்கரணி இருக்கு, மகாவிஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட புஷ்கரணி. ஜிஆர் திரும் அந்த புஷ்கரணியை பதினாறாம் நூற்றாண்டு பண்ணார். இன்னைக்கு வரைக்கும் அது வத்தாத திருக்குளம். இது விசேஷமான ஒரு சன்னதி. இந்த சன்னதியில வந்து பித்ருக்கள் கைங்கரியத்தை பண்ணி நிச்சயமா பித்ருக்களை குளிர்ச்சி அடைத்து குளி குளிர்ச்சி அடைய வைக்கலான்றத நம்பிக்கையான பெரியவா நாள்லேருந்து பண்ணிட்டு இருக்க ஒரு காரியம்.
நமது முன்னோர்களுக்காக சிரார்த்தம் செய்து வைக்கும் சிரார்த்த சம்ரட்சண பெருமாளை தரிசித்து பித்ரு தோஷங்கள் நீங்கப் பெற்று பெருமாளின் அருளாசியுடன் சந்ததிகள் சிறக்க அனைத்து நலன்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. இத்தலம் அமைந்துள்ள இடம் செங்கல்பட்டிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மகாபலிபுரம் செல்லும் சாலை வழித்தடத்தில் திருக்கழுக்குன்றத்திற்கு அருகில் நென்மேலி எனும் இடத்தில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். மீண்டும் மற்றுமொரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.